ஹாய்ங்க, வாங்க எல்லாரும் நம்ம இன்றைக்கி வீட்லேயே எப்படி பொரி உருண்டை செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் அவுள் பொரி எடுத்திருக்கேன். அவுள் பொரியை நல்லா சுத்தமாக புடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது நெல் பொரி எடுத்திருக்கேன். நெல் பொரியும் நல்லா பின்னாடி இருந்த நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, ஏலக்காய், சுக்கு இவங்க மூணு பேரையும் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். வெறும் வாணலியை இப்போ நம்ம எடுத்துப்போம். பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காயை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதோட ஈரப்பசையே இல்லாமல் இருக்கணும். இந்த சேம் டைம்லேயே நம்ம இன்னொரு அடுப்பில் அடி கனமான பாத்திரத்தை எடுத்து ஃபஸ்ட்டு நான் நெல் பொரியை லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா நெல் பொரி சூடு ஏறுனா போதும். நம்ம கையில் அப்படி பிடிச்சி பார்த்தோம்னா அது சூடாக இருக்கணும், அவ்வளவுதான். நல்லா க்ளீன் பண்ணதுனால நம்ம சூடு பண்ணால் போதும். இப்போ அடுத்தது அதே போலயே நான் அவுள் பொரியையும் அது போலயே சூடு பண்ணிக்கிறேன். இப்போ இவரையும் நம்ம சூடு பண்ணி வச்சுட்டாச்சு. இவரும் நல்லா அப்படி நம்ம கையாலேயே எடுத்து பிடிச்சி பார்க்கணும். நம்ம பிடிச்சி பார்க்குறச்சே வதக் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வதக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. மெதுவாக பாருங்க, பண்ணுங்க, மெதுவாக செய்யுங்க. கையில் அப்படி எடுத்து நம்ம பிடிச்சோம்னா அது நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளவுதான். இப்போது இந்த பக்கம் அடுப்பில் இருக்கிற தேங்காய் நல்லா ஈரப்பசை இல்லாமல் ஃப்ரை ஆயிடுச்சான்னு பார்க்கணும். நல்லா செகவக்க ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இவங்களும் ரெடி. இவங்களை நம்ம பாதி பாதியாக, அதாவது நான் வந்து நெல் பொரி கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நெல் பொரிக்கும் நிறையா அவுள் பொரிக்கும் நான் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிட்டேன் நான். இப்போ இவங்களோடையே சேர்த்து நம்ம மிளகு, ஏலக்காய், சுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியையும் நம்ம ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடணும். அந்த வாசனையும் காரமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு இந்த பொடியை. இப்போ நல்லா அந்த பொடியெல்லாம் எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுடுவோம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லைங்களா. தேங்காய் இந்த பொடி எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுருவோம். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பாகு பதம் வருதான்னு பார்க்கணும். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு பாகை பார்க்கணும். நம்ம அந்த வெள்ளை பாகு என்ன எப்படி ரெடி ஆகுது இங்கே பாருங்கள். எப்படி ஜெல்லி அப்படியே கையில் வச்சாலே தொட்டாலே அப்படியே நல்லா இதுவாக இருக்குது. அந்த பாகுக்கு வர மாதிரி நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் இதை எப்படி இழுக்கிறேன் பாருங்கள். ஸ்பாஞ்சி மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே வரும் பாருங்கள். ஒரு ஒரு ஜெல்லு மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே வரும் பாருங்கள். இந்த விரல்லேருந்து அந்த விரலை போட்டு நான் இழுக்க போகிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள் எப்படி இழுக்கிறேன், எப்படி வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்படி நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம இவங்களை நம்ம ஃபஸ்ட்டு நான் நெல் பொரியில் கொஞ்சமாக போட்டு வெல்லத்தை போட்டு நான் கலகர போகிறேன். நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்தே நான் பாகு ரெடி பண்ணிட்டேன். அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம், அதாவது நெல் பொரிக்கு கொஞ்சோண்டு பாகும் அவல் பொரிக்கு கொஞ்சம் பாகும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு நெல் பொரியில் நம்ம பாகு விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை அப்படியே எடுத்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். கொஞ்சம் சூடு பொறுக்கணுங்க. கையில் சூடோடு நீங்கள் பிடிச்சிங்கன்னா தான் உருண்டை பிடிக்க வரும். ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கவே வராது. இப்போ சூப்பரான உருண்டைகள் தயாராகிடுச்சு. நெல் பொரியில் உருண்டை தயாராகிடுச்சு. மீதி இருக்கிற பாகை நான் அவுள் பொரியில் விட்டு கலர போகிறேன். எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டு கலரிட்டேன். நான் நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை விட்டு கலர்னீங்கன்னா அடியில் போய் வெல்லம் தங்காமல் இருக்கும். இந்த பொரியை எல்லாருமே செய்யலாங்க. இவரையும் நம்ம அதே போல் நம்ம கையில் நெய்யை தடவிட்டு நாங்கள் பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே நார்மலாக உருண்டை பிடிக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடணும். அவ்வளவுதாங்க, ஈஸியான பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் கண்டிப்பாக என் சேனலில் நான் போட்டிருக்க உருண்டைகளை பாருங்கள். Thank you.